ஏங்க இங்கே பாருங்க, கடலுக்கடியில் என்னென்ன அதிசயமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்கள் கூமாப்பட்டியில் இல்லைங்க. ஏங்க உண்மையிலே நீங்கள் இதை நம்புங்க. இது அவ்வளவுமே கூமாப்பட்டி இல்லைங்க, கடலுக்கு அடியில் தாங்க. ஏங்க இங்கே பாருங்க, மீனை பாருங்க, எப்படியெல்லாம் வருதுன்னு பாருங்க, எத்தனை விதமாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் உண்மையில் எங்கள் கூமாப்பட்டி இல்லைங்க. ஏங்க நீங்கள்லாம் வந்தீங்கன்னா இங்கே எதுவுமே கிடையாதுங்க, வந்து பாருங்க. ஐயோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஏங்க இது அம்புட்டும் கடலுக்கடியில் தாங்க. இதெல்லாம் கடல் உயிர் உயிரினங்க தாங்க. ஏங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நான் சொன்னேன்னு நீங்கள் இதை கூமாப்பட்டியில் வந்து தேடாதீங்க. நீங்கள் கடலுக்கடியில் தான் இதை பார்க்கணுங்க. ஏங்க நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்குதாங்க? அம்புட்டும் கடலுக்கடியில் உள்ள மீனுங்க பாருங்க. ஏங்க இங்கே பாருங்க, ஒரு மீன் எப்படி நிற்குன்னு இதை பாருங்க. மொத்த மொத்தமாக கொத்து கொத்தாக மீனாக இருக்குதுங்க. ஒவ்வொன்றும் கடல் வாழ் உயிரினங்க. இந்த கடல் வாழ் உயிரினங்களோட அதிசயங்களை வந்து பாருங்க. ஏங்க இந்த மீனை பார்த்தீங்களாங்க? ஏங்க இது அம்புட்டும் கடல் வாழ் உயிரினம் தாங்க. உண்மையிலே இது கூமாப்பட்டி இல்லைங்க. எங்க பார்த்தீங்களா எவ்வளோ அதிசயமாக இருக்குதுங்க. ஏங்க இது நண்டுங்க. ஏங்க இது கடல் பாம்புங்க. ஏங்க எப்படி நெளிஞ்சு சுழிஞ்சு வருது பார்த்தீங்களா? நீர்மூழ்கி கூட ஒருத்தன் உள்ளே போயிருக்கான் பார்த்தீங்களாங்க. எவ்வளோ அழகான மீனுன்னு பாருங்க. இது கடல் பாம்புங்க. ஏங்க இது கடல் பாம்பு வரி வரியாக இருக்குது பாருங்க. ஏங்க உள்ளே பாருங்க, இது சுறா மீனுங்க. ஏங்க ஒவ்வொரு மீனுக்கும் கண்ணை பாருங்க. ஏங்க இது கூமாப்பட்டி இல்லைங்க, கடல் தாங்க. ஏங்க இங்கே பாருங்க, இந்த மீன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு உயிரினமும் ஆச்சரியமாக இருக்குங்க. கடல் சிங்கம்ங்க, சுறா மீனுங்க, அடுக்கடுக்காக கிடக்குது பாருங்க. கூமாப்பட்டி இல்லைங்க, கடல் தாங்க. எங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வாவ், சுறாவை பாருங்க. இது டைவிங் சுறாங்க. இங்கே பாருங்க, தென்னை மரம்னே நினச்சோமுங்க. இங்கே பாருங்க, இது கடலுக்கடியில் டைவிங் போயிருக்காங்கங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, உலகத்திலேயே கடலுக்கடியில் நிறையா நல்ல ஜீவிகள் வாழுதுன்னு பாருங்க. ஆக்டோபஸை பாருங்க. ஏங்க எல்லாத்தையும் நல்லா பாருங்க.
இங்கே பாருங்க, கடல் பாம்பு பாருங்க, ஆக்டோபஸ் பாருங்க, மீனை பாருங்க. இங்கே பாருங்க, மறைஞ்சிக்கிறத பாருங்க. இங்கே பாருங்க, ஆச்சரியம் ஆச்சரியம், எல்லாமே ஆச்சரியம். இங்கே பாருங்க, பார்க்குற ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்கிறது. கடல் வாழ் உயிரினங்கள், கடல் சிங்கம் எல்லாத்தையும் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ கலரு, எத்தனை கலரில் இருக்குது பாருங்க. இது சுறா மீனுங்க. இங்கே பாருங்க, மின்னுற மீனை பாருங்க. எவ்வளோ அழகான கடல் உயிரினங்கள் பாருங்க. ஆமைங்க.